Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. சர்வேவின் முடிவு காலியாகும் தமிழக வெற்றி கழகம். அதிர்ச்சியின் மிகுதியில் தவேக தலைவர் விஜய். மாநாட்டிற்கு கிடைத்த ஆதரவிற்கு எதிர்மறையான சர்வே முடிவு. நாற்பத்தி ஐந்து வயதை தாண்டிய மக்களின் ஓட்டை கணக்கிலே எடுக்கவில்லையா தவேக? இதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் அவரோட முதல் மாநாட்டை கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடத்தியிருக்காரு. அந்த மாநாட்டில் பதினஞ்சு லட்சத்துக்கும் மேலான மக்கள் கூட்டம் கூடியிருக்காங்க. மாநாட்டுக்கே இந்த அளவு கூட்டம் வந்து நல்ல வரவேற்பை மக்களோட மத்தியில பெற்றிருக்குன்னா, அந்த மாநாட்டுக்கு அப்புறமா மக்களோட மனசுல கட்சிக்கு எந்த அளவு ஆதரவு இருக்குன்னு ஒரு சர்வேவை எடுத்திருக்காங்க தவேக கட்சி. அநேகமா அந்த மாநாட்டுக்கு வந்த மக்கள் யாருமே தவேக கட்சிக்காகவோ தவேக தலைவர் விஜய்க்காகவோ வந்த மாதிரி தெரியவே இல்லை. பின்ன ஏன் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு? எல்லாம் எதுக்காகவா இருக்கும்? எல்லாம் நடிகர் விஜய்க்காக தான் இருக்கும் போல. ஏன் இப்படின்னா எல்லாம் தவேக கட்சி எடுத்த சர்வேவோட முடிவை பார்த்ததுக்கு அப்புறம் தான். அந்த முடிவை பார்த்த தலைவர் என்ன மாதிரியான மனநிலையில இருப்பாருன்னே தெரியல. அப்படி என்ன முடிவா இருக்குன்னு யோசனையா? பெரிய பங்கமான முடிவு தான். மக்களோட மத்தியில தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு வெறும் அஞ்சு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் ஆதரவுகள் தான் இருக்கிறதா சர்வே சொல்லுது. அந்த சர்வேவை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஜோனாக பிரித்து அந்த ஒவ்வொரு ஜோனுக்கும் கீழேயும் சில மாவட்டங்கள், அதாவது central, western, eastern, southern, northern அப்படின்னு சின்ன சின்னதாக பிரித்து ஒவ்வொரு ஜோனாக பிரித்து அந்த ஜோனுக்குள்ளே உள்ள மாவட்டங்கள் தனித்தனியாக எடுத்து அந்த மாவட்டங்களில் ஏஜ், ஜெண்டர், அர்பன், ரூரல் இப்படி சொல்லி சில கேட்டகரைஸ் வச்சு அந்த கேட்டகரிக்குள்ளே தனித்தனியாக சர்வே எடுத்து ஒரு கம்ப்ளீட் பர்ஃபெக்டான ஒரு சர்வேவை நடத்தியிருக்காங்க தவேக கட்சி. இவ்வளோ டீட்டெயிலாக சர்வே பண்ணியிருக்காங்க தான். ஆனால் அந்த ஏஜ்ன்ற ஒரு குரூப்பில் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலேன்ற ஒரு கேட்டகிரியை அவங்க வைக்கலை. ஏன் வைக்கலை? ஒருவேளை அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குமோ அந்த ஏஜ் கேட்டகிரிக்கு மேலே இருக்கிறவங்க, ஒருவேளை அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குமோ அந்த ஏஜ் கேட்டகிரிக்கு மேலே இருக்கவங்களோட ஓட்டு வராது அப்படின்னு. யாருக்கு தெரியும்? தவேக தலைவர் அவரோட வாக்குகளை பதினெட்டு வயசு நிரம்பி முதல் முதல்ல ஓட்டு போட போகிறாங்க இல்லையா, அவங்களையும் யங்ஸ்டரையும் தான் மேக்சிமம் குறி வச்சு அவரோட ஓட்டுகளை எதிர்பார்க்கிறாரு. இதே சிந்தனையோட தான் சீமான் அவரும் அவரோட வாக்குகளை முழுமையாக யங்ஸ்டரை மட்டுமே நம்பி தான் அவரும் முதல் முதல்ல அவரோட தேர்தலை போட்டியிட்டாரு. முதல் தேர்தலில் வந்த அளவுக்கான அடுத்தடுத்தான தேர்தல்களில் அவருக்கு வந்து வரல. தாவேக்காவோட இந்த சர்வேவும் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது தேர்தலுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே நடத்தப்பட்டிருக்கிறதால இந்த ஆறு சதவீதமான ஓட்டுகளும் அப்படியே விழுகுமான்னு கேட்டால் வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான்.
அது ஏன் அப்படின்னா, இந்த ஆறு சதவீதத்துல உள்ள மக்களுமே அதிகபட்சமா எதனால அவரை தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னா, முதல் முதல் காரணம் அவர் ஒரு நடிகர், நடிகருடைய ரசிகராக தான் முதல் முதல்ல அவரை பார்த்திருப்பாங்க. ரொம்ப குறைவான மக்கள் மட்டுமே தான் அவரை வந்து ஒரு தலைவராகவும் ஒரு கட்சியோட தலைவராகவும் நாளைய சிஎம் ஆகணும் அப்படின்னு இந்த ஆறு சதவீத மக்களையும் மிக மிக குறைவான சதவீதத்தை கொண்ட மக்கள் மட்டும்தான் அவருக்கு அரசியல் ரீதியான சப்போர்ட் கொடுத்து இந்த சர்வேக்கு பதில் அளிச்சிருப்பாங்க. மேக்சிமம் நடிகர் விஜயா பார்த்து அவருடைய ரசிகர்களாக தான் அவரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஸோ இந்த ஆறு சதவீதம் அப்படின்ற ஓட்டு குறைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். மேலும் சொல்லணும்னா, பெரிய அளவில் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமோ இல்லை மக்களை நேரடியாக சந்திக்கிறதுலையும் தவேக தலைவர் விஜய் அவர்கள் இதுவரைக்கும் மேற்கொண்டது கிடையவே கிடையாது. முதல் முதல்ல மாநாட்டில் சந்திச்சாரு. அதுக்கப்புறமா அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு தான் அவர் வந்தார். இதுக்கு நடுவில் அவர் எந்த ஒரு நிகழ்வுக்கும் இல்லை எந்த ஒரு விதமான மக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்கு போனதே கிடையாது. எல்லா கட்சியும் தேர்தல் டைம்ல அவங்களோட செயல்பாடுகளை பற்றியும் வாக்குறுதிகளை பற்றியும் பிரச்சாரம் மேற்கொள்ள தான் செய்வாங்க. இப்படி மற்ற கட்சிகளோட எஃபர்ட் நூறு சதவீதம் இருக்கிற பட்சத்தில் அவங்களாம் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய கட்சி, தேர்தலை சந்திச்சுட்டு வந்த கட்சியாக இருக்க பட்சத்தில் இவர் இந்த நிலைமையில இருக்கிறப்போ ஆறு சதவீதம் மக்களோட ஆதரவை மட்டுமே பெற்றிருக்கிறனால இவருடைய எஃபர்ட், அதாவது இவர் போட வேண்டிய முயற்சிகள் பல மடங்காக அதிகமாக இருக்கணும் அப்படின்றது தான் பார்க்கப்படுது. இந்த நிலையிலேயே இவர் இருந்தால் இந்த ஆறு சதவீத ஓட்டுகளும் குறைவதற்கான வாய்ப்பு மட்டுமே உள்ளது.